Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. நெய், சுகர், ஆயில் எதுவுமே தேவையில்லைங்க. நினச்ச உடனேவே சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடுத்தோம்னா அல்வாவே மிஞ்சும் சுவையில் சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா போதும், இனி அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. பாகு பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இட்லி அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். நல்லா ரெண்டு முறை அலசிட்டு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட பத்து முந்திரி பருப்பை அரை கப் தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். முந்திரி பருப்பு சேர்த்து செய்யறதுனால நல்ல சுவையாகவும் சாப்பிட அருமையாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அரிசி எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணியில் தான் முந்திரி பருப்பை ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை மட்டும் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நைஸாக நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அலசி ஊற்றிக்கங்க. அரை கப் பார்த்து அரை கப் தண்ணி சேர்த்தோம். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா நாலு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக கலந்திங்கன்னா தான் வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா தண்ணீராக கலந்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வேண்டிய வெள்ளைக்கரைசலை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். கரைஞ்சி நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வாணலில் மாற்றிக்கங்க. அதுக்கு நல்லா அடிகனமான வாணலாக சூடு பண்ணிக்கங்க. அப்போ தான் கிண்டை பார்த்து அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லை நான்ஸ்டிக் வாணலாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. அதில் வெள்ளைக்கரைசலை இது மாதிரி வடிகட்டி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து வச்ச அரிசி மாவை அப்படியே ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு மொத்தமாக அஞ்சு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்த்திங்கன்னா தான் நல்லா வெந்து நம்மளுக்கு சாஃப்டாக அருமையாக கிடைக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விடுங்க. இதிலே வெந்து மாவு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும்.
நீங்கள் கைவிடாமல் கலந்திங்கனாலே போதும், அடிப்பிடிக்காமல் நல்லா வெந்து திக்காகுது பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்து விடுங்க. இப்போ நல்லா வெந்து நல்லா திக்காக ஒன்று சேர்ந்து வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து திக்கானதும் இப்போ இதோட அரை மூடி தேங்காயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் துருவி சேர்க்கறத விட இது மாதிரி சேர்த்திங்கன்னா சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும், அங்கங்கே கடிபடும். கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும், வாணலில் ஒட்டாமல் இது மாதிரி நல்லா திக்காக சொயண்டு வரும். இந்த அளவுக்கு திக்காக வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வெந்துட்டு தான் செக் பண்ணுறதுக்கு இது மாதிரி கைகளை தண்ணியில் நினச்சிட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன குழிக்கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதை தண்ணியில் நினச்சிட்டு இது மாதிரி எடுத்து அப்படியே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். ஒரு சொட்டு கூட நெய் சேர்க்கலைங்க. நெய் ஆயில் எதுவுமே சேர்க்காம சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான அல்வா புட்டு ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக செலவே இல்லாமல் எண்ணெயில் பொரிச்ச ஐட்டமாக தராமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்ல சுவையாக இந்த அல்வா புட்டு ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு கொடுத்து பாருங்களேன். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்கு. இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.